எனக்கு மியூசிக்க பத்தி என்ன தெரியுமா? பீட்டர் அக்காக்கு நம்மளை பத்தி தெரியல. அபி தேக்கோ சூப்பிஸ்தானி.
எது வீடு இங்க? ஆடுவீங்களா? ஆடுங்க அப்புறம் என்ன?
You're in the mix with D J V.
அது படி இருக்க.
ஆட போறீங்களா? ஆட போறீங்களா? போய்
அட கருப்பு <laughs>
பயந்துட்டா சரி தங்கச்சியம்மா, என்ன பேருடா பிள்ளைக்கு?
மபிக்க மபிக்க
பவிக்கா. பவி
மபிக்கா
மபிக்க
மொவிக்கா மொவிக்கா அடி மொவிக்கா
மபிக்க மபிக்க.
மபிகா
மவிக்கா. என்ன அர்த்தம் அந்த பேருக்கு?
பெரிய அப்பா அம்மா வச்சாங்க.
அப்பா அம்மா வச்சாங்க, கேளுங்க என்ன அர்த்தம். எனக்கே கஷ்டமா இருக்கு, என்ன பேருன்னு தெரியல. என்ன பேர் மவிக்கான்றது என்ன அர்த்தம் அதுக்கு?
மபிகா
ஆ, மபிகா மபிகா.
ஆ
மபிகாவே மபிகான்னு கூப்பிடுறோம்.
மவிகா. ஆ அப்படி மவிகா என்ன அர்த்தம்? மவிகான்றது கூப்பிடுறது, மவிகான்றது பேர். இந்த பேருக்கு என்ன அர்த்தம் தெரியலப்பா, என்னன்னு தெரியல. சரி, அப்ப மவிகாவுக்கு இனி எப்படி நாள் எனக்கு சொல்ல தெரியல, என்ன கொஞ்சம் புதுசா இருக்கு அந்த பேர். சரியா? ரைட். இப்போ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எப்பயும் மகிழ்ச்சியா மனமகிழ்வோட நிறைவான வாழ்க்கை வாழ வாழ்த்துறோம். பட்டம் படிச்சு கெரியா நல்ல இடத்துக்கு போக வேணும். என்ன ஆக போறீங்க வருங்காலத்துல? பாப்பாமா. சரி, கடைசியில மிக்கி தான் ஆட போறீங்க உடனே.
ம்
இன்னும் பிளான் இல்லையே, ஒரு ஆசை இல்லையே? அப்படி ஒரு ஆசை, இப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னு.
ஆசை இருக்குதான்.
அதான் என்ன ஆசை தான் கேட்டேன்.
இல்லை டீச்சர் ஆகணும்.
சில டீச்சரா?
இல்லை டீச்சர் ஆகணும்.
டீச்சர் ஆகணும்னு ஆசை. ஏன் அடிக்கிறதுக்கா பிள்ளைகளுக்கு?
இல்லை இல்லை.
அப்ப படிப்பிக்கிறதுக்கா?
ஆ ஆ
படிப்பிப்பீங்களா? நீ கதைச்சாலே புரியாது, சைகை பண்ணா எனக்கு எப்படி புரிய சொல்லுவாங்க. மிக்கி ஏதோ ஆழமா சொல்ல வர, ஏதோ ஒரு பெரிய கருத்து, அதை நாங்கள் போகிற ஆறுதலா கேட்போம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு கிஃப்டை பிள்ளை கொடுத்துருவோம். சரி, அப்போ டீச்சராக நாங்கள் வாழ்த்துறோம். சரி, என்ன டீச்சர்? மேத்ஸ் டீச்சரா, இங்கிலீஷ் டீச்சரா, சயின்ஸ் டீச்சரா?
Tamil teacher.
Tamil teacher, Tamil புலமை. சரி, இப்போ நான் கதைக்கிற வார்த்தைகளில் தமிழ் கதைக்கணும், ஆங்கில வார்த்தை கலந்தா அடிவிடும்.
ஓகேயா? வாதம் கேட்கணும், மண்டாடக்கூடாது. ஓகேயா இல்லையா?
ஆ
ஓ ஓன்றது தமிழா? ஓ ஹெச்சா இல்லை ஓ என்னாவா?
ஓகே.
ஓகேன்றது இங்கிலீஷ். செத்து போச்சு போச்சு. தமிழ் டீச்சர் இவ்வளோ விட்டீங்களே, என்ன தமிழ் சொல்லுங்க. அவளுக்கு அந்த ஓகே தான் வருது. அடுத்தது என்ன அங்காளா? சரி, அப்போ தமிழ் டீச்சர் கொடுங்க, முதல்ல கேக் கொடுங்க. அழகான கேக் கொண்டு வந்திருக்கு பிள்ளைக்கு. கேக் பிடிச்சிருக்காடா? மற்ற திருப்பி வா. ஆ இந்த மாதிரி வைக்கணுமா? சரி, இப்போ கேக்கை நாங்கள் லாஸ்ட்டாக விட்டு கேக் என்ன என்ன கேக் நல்லா இருக்குல்ல? ஆசையாக இருக்கா? அவாக்கு ஆசையாக இருக்கு. அப்போ சாப்பிடுவோம் இல்லை?
ம்.
வெட்ட தேவையான சாப்பிடுவோம். பசிக்குது. மதிய சாப்பாடு என்ன?
ஆ கோழி.
மதிய சாப்பாடு என்ன? என்ன அப்படியே முழுசா சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாம் பொரிச்சு குழம்பா.
அப்போ வீட்டில் கோழி அப்படியே பொரிச்சு, முழு கோழி
இல்லை இல்லை, வெட்டி வெட்டி
வெட்டி வெட்டி துண்டு துண்டா வெட்டி வெட்டி ஆ பொரிச்சு குழம்பிட்டீங்க.
பொரிச்சு குழம்பாக்கி. இல்லை இல்லை, குழம்பா குழம்பு பொரியெல்லாம் போட்டு சாப்பிட்டோம்.
குழம்பாக்கிட்டீங்க. ஆ புரிய சாப்பிட்டீங்க ஃபுல்லாயிட்டா? அப்போ ஆடையிலும் தானே?
ஆ
சரி ஓகே. நீங்களாம் சாப்பிடுங்களா ஓல்டு வச்சு? அப்போ அண்டா தார எல்லாம் சாப்பிட்டாங்களா? அப்போ நாங்களாம் சாப்பிடல. சரி ஓகே. இப்போ கேக் குடிச்சிருக்கா பிள்ளைக்கு? ஓகே, அடுத்த சாக்லேட் பாஸ் கொடுவோம். இந்த பிள்ளைக்கு அளவா ஒரு பாஸ்கர் சாக்லேட் பாஸ்கர் வந்திருக்கம்மா. அதே ஒரு நாள் சாப்பிட்டு பல்லு பிள்ளை கொண்டு சுத்தியா கூடா?
ஆ
ஆ வச்சு வச்சு ஒரு நாள் பல்ல காலம் எங்க
விழுந்துச்சு.
ஏன் விழுந்தது? நீங்க விழுந்ததோ?
இல்லை, சாக்லேட் சாப்பிட்டு.
நீங்க விழுந்து விழுந்துச்சா? சுக்குள் தான் விழுந்துச்சா? அப்போ நாங்கள் தேவையில்லை பிள்ளைக்கு தர. இந்த கொண்டு வா.
ஐயோ,
என்ன ஐயோ. சரி, எல்லாரும் கொடுத்து சாப்பிட்டீங்கன்னா ஓகே. அளவா சாப்பிட்டா எல்லாமே ஓகே. அது எல்லாமே அளவா இருக்கணும்.
ஆ கொடுக்குறேன் நாங்கள்.
ஆ கொடுங்க, கொடுக்க கூடாதுன்னு சொல்லல, கொடுக்க மாட்டேன்னு சொல்லல. ஆனா சாப்பிட்றது அளவா சாப்பிடணும். சரியா? Right, super. Bhaskar பிடிச்சிருக்குல்ல? சரி, அடுத்தது இது தொப்பி மாட்டம். அப்புறமா லாஸ்டா மாட்டுவோம். இப்போ மாட்டுவோமா? பாப்போம், மாட்டி பாப்போம். அழகா இருக்கா?
ம்.
பேசாம நீங்க ஒரு செஃப் ஆயிருங்க. சமைக்கிறது வீட்டு அம்மா யார் செப்? அப்பா அம்மா செப்?
அம்மா
அம்மா செப். அப்ப அப்பா என்ன கெஸ்டா?
அப்பா இருப்பார், டேஸ்ட் பார்க்குறாரு, டேஸ்ட் பார்க்குறாரு.
அப்பா இருப்பார். ஆ டேஸ்ட் பார்க்குறாரு, உப்பு புளி பார்க்குறாரு. அப்போ அப்பா சாப்பிட்டு பார்த்த அப்புறம் நீ சாப்பிட சாப்பிட்ற நீங்க. அப்பா வந்து சோதனை. ஆ சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன இருக்கு?
ஓ
வாஷ் வந்திருக்கு. ஏன் வாஷ் வந்தது?
டைம் பார்க்க.
டைம் பார்க்கல. காலம் வெள்ளனா நாலு மணிக்கு எல்லாம் வச்சு அடிச்சு ஒழும்பி படிக்கணும். சரியே? ஒழும்புற மாதிரி ஓமன்றா. ஒழும்பிங்க நாலு மணிக்கு?
ஆ ஆ
நாலு ஒழும்பிங்களா நாலு மணிக்கு? என்ன கேள்விப்பட்டேன். இப்போ பெய்கிற பனிக்கா நீங்கள் காலம் ஒழும்பு எட்டு மணி மூணு ஆகுதா?
அப்பா அனுப்பி விட்டுருவேன்.
அப்பா என்ன டைம் ஒழும்புறவர்?
ஆ அப்பா விரும்பி சாமி பாட்டு போட்டுருவேன்.
அப்பா என்ன டைம் ஒழும்புவார்? அப்போ சாமி பாட்டு? எந்த சாமி பாட்டு?
அப்பா பெரிய கணக்க போடுவேன்.
என் தூக்கத்துல எழும்பிடுவேன்.
அது கூட தெரியாது நின்று சொல்ற நீ பாட்டு பொருளாக்கு. சரி சரி ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க. என்ன எடுங்க, கையில் எடுங்க. கொஞ்சம் நல்லா வடியா இருக்கா? கையில் கட்டிங்களா கொஞ்சம் ஆல்ரெடி கட்டிக்கிங்க கொஞ்சம் ஆல்ரெடி.
ஆ?
ஏன்னா கொஞ்சம் நம்ம தேவையில்லை, தங்கியில் வைப்போமா. ரைட், சரி எடுங்க, அடுத்தது கொடுங்கப்பா. அதுதான் அதுதான் நான் பேக் உள்ள இதை வந்திருக்காச்சு, என்னன்னு தெரியல, எடுத்து பாருங்க ஆச்சு, என்னன்னு பாருங்க. வா, அழகான ஷூ. என்ன ஏன் வந்தது? காலமே வெள்ள நாலு மணிக்கெல்லாம் எழும்பி படிச்சுட்டு ஆறுல இருந்து ஏழுக்கும் ஓடட்டான் அந்த ஷூவை போட்டு. அதுக்கே வந்தது. சரி, கதைக்குது இல்லை அந்த பிள்ளை. என்ன அடி பிள்ளை அம்மா, கதையே நடி அம்மா. ஏனம்மா அந்த ஷூ பிள்ளைக்கு?
ஆ, நான் கேட்டேன் அக்காட்ட.
அக்காட்ட கேட்டீங்களா? வாயால கேட்டீங்களா? என்னன்னு கேட்டீங்க?
அது எனக்கு ஷூ வாங்கித்தாண்டு, எனக்கு ஷூ வாங்கித்தாண்டு.
அடியே சொக்சங்க பிள்ளை, ஷூ சொக்சங்க. சரி ஓகே, ஷூ மட்டும் காணுமா? ரைட், அடுத்த பட்டை உணர்ந்தோம் தடிக்கலாம். என்ன இருக்கு சொல்லுங்க உள்ள?
சரியா?
தெரியாதா? கெஸ் பண்ணுங்க பாப்போம் இருக்கு என்னண்டு. ஏதோ எல்லாம் கொட்டுட்டு பென்சிலோ?
பென்சில், ஆ அந்த அதுகள் பென்சில் பாக்ஸ்.
பென்சில் கொப்பி பேனான்றீங்களா? ஓ, எத்தனாம் ஆண்டு நீங்க?
ஆறாம் ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டா? ஓப்பன் பண்ணி பாருங்க. கருப்பு பையா வாட்டா நான் காத்திருக்கேன் சூடா. என்னது
நான் சொன்னதெல்லாம்
நீங்க சொன்னதா வந்திருக்கா? ஸ்கிப்பிங் ஏர் வந்திருக்கு, வேற எல்லாம் கலர்கள் அடிக்கிறதா வந்திருக்கு. நீங்க ஆர்டிஸ்ட் ஆக போறீங்களா? பெரிய படங்குறீங்களா?
பணம் இல்லை.
படங்குறீங்களா படம்? அப்ப இதெல்லாம் வந்திருக்கு.
அது ஸ்கூ நான் அடிக்கிறதுக்கு சும்மா.
சும்மா அடிப்பீங்க சோத்துலையா? எதுல அடிப்பீங்க? சோத்துலையா?
இல்லை, பேப்பரில்.
அப்ப படங்கு தான் அடிக்கணும் இல்லையா? அப்புறம் ஹீரம் பண்றீங்க, சும்மா இருக்கிறீங்களா? மிக்கி அதெல்லாம் அவை என்ன பொருள் விட்டு உங்க கீழே வைங்க. முதல்ல உங்களுக்கு தெரியவே இல்லை. தலை தலை வெட்டுப்பட்டு நீங்க முடுக்கணும் தான் உங்களுக்கு தெரியும். சரி ஓகேயா? ஆ அதில் உட்காருங்க. சூப்பரா. சரி, இதை வேலைக்கு பண்ணிங்களா? சரி, இப்போ நிறைய வந்திருக்கேன் பிள்ளைங்க. இப்போ நிறைய வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. கொம்பாஸ்ல இருந்து கலர்ல இருந்து இந்த பேசுகளோட வேறு. ஆ சரியா, எல்லாத்தையும் வையுங்க. கொண்டு போய் கோயிலுக்குள்ள குவி மலிவு விற்பனை.
ஆ
என்ன மலிவு விற்பனை? சரியா, மலிவு விற்பனை விற்பனை வந்து. சரி ஓகே, இப்போ எல்லாம் பிடிச்சிருக்கா பிள்ளையமாக்கு? லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. என்ன முகம் அரா சொன்னீங்களா அது? சரி, லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு. இப்போ என்னன்னா யார் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நீங்கள் பாட்டு பாடுவீங்களா? டான்ஸ் பண்ணி தான் ஆடுவீங்க, பாட்டெல்லாம் பாட வராது, சுட்டு படலாம் வராது. சரி, இப்போ யார் கொடுத்தது இவ்வளோ கிஃப்ட்டு?
அக்கா.
அக்கா,
அக்கா கொடுத்துருப்பாவா? இல்லை
அண்ணா,
இல்லை. ஆ அண்ணா, எந்த அண்ணா?
அந்த அந்த அண்ணா, அந்த அண்ணா, பெரிய அண்ணா,
அந்த அண்ணா. எத்தனை அண்ணா உங்களுக்கு மொத்தமா?
ரெண்டு அண்ணா, ஒரு அக்கா.
ரெண்டு அண்ணா ஒரு அக்கா.
ஓ,
கடைசி நீங்களா? மொத்தமாக நாலு பேர், அஞ்சு பேர், நாலு பேர்.
நாலு பேர்.
ஓகே. அதில் யார் கொடுத்தது? அக்காவா?
எனக்கிட்ட எல்லாரும் கொடுத்துருப்பாங்க.
உனக்குன்னு எல்லாம் கொடுத்துருப்பாங்களா?
நான் அக்கா ஷூ கேட்டேன், அண்ணாட்ட பென்சில் அதில் கேட்டேன்.
ஏண்டா எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க நீங்க எல்லாரும்? அப்ப எதுவுமே கேட்டதான் கொடுத்தீங்க, இது சர்ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. அப்ப எனக்கு கூப்பிட்டு சர்ப்ரைஸ் பண்ணீங்க எங்களை நீங்க. அப்படி வேற யாரு என்ன கேட்டீங்க?
பெரிய அண்ணாட்ட வாட்ச் கேட்டேனா,
வந்துட்டான். ஆ பெரிய நாட்டை போச்சு, அக்காட்ட ஷூ, மற்ற நாட்டை பென்சில்கள்.
அம்மா அம்மாட்ட சாக்லேட் கேட்டேனா,
அப்ப அவளை யாரையும் விட்டு வைக்கல, எல்லார்ட்டும் ஊழல் சொல்லிட்டாங்க. பாகுபாடு பார்க்காம அப்பாட்ட
அப்பாட்ட இந்த எனக்காண்டி எல்லாம் ப்ரே பண்ணித்தாங்கன்னு கேட்டேனா.
அதான் சரி, இந்த புள்ள அப்படி, இந்த அப்படி அப்பாட்ட கடை கிட்ட வந்து இப்படி அது ஆசைப்பட்டு நடக்குது பிள்ளை. ஆனால் நல்ல ஐடியா இருக்கு. நானும் சொல்ல போகிறேன் அடுத்த முறை, எனக்கு என்ன வேணும் எனக்கு என்ன வேணும் எல்லாரும் கேட்க போகிறோம். நல்ல ஐடியானே.
இதா
இல்லை இல்லை வச்சு காட்டு வண்ணால பாப்போம். ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு wishing you a beautiful day with good health and happiness forever. சரியா? விஷ் பை நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படியே ரைட். உங்களுடைய குடும்பம் தான் இந்த மாதிரி செய்தது. கடைக்குட்டி இல்லை நீங்கள் என்ன, அதனால் உங்களுக்கு ஆசைப்படுறதெல்லாம் செஞ்சிருக்கணும். ஹாப்பியா பிள்ளைக்கு என்ன சொல்ல போகிறீங்க எல்லாருக்கும்?
thank you.
ஆ அவ்வளோதான்.
ம்
நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் படித்து சொல்லுங்க, படித்து
பெரிய
பெரிய ஆளாக வளர்த்தான் போறீங்க.
ம்
என்ன ஆக போகிறீங்க?
டீச்சர்.
டீச்சர் ஆவன் என்று நான் இத்தால் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன்.
ம்
ஓ சரியா? அப்போ இந்த பிறந்த நாளில் சத்தியாக கொடுத்தாச்சு. நல்லா படிக்கணும் என்னம்மா, நல்லா படிக்கணும், நல்லா விளாடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்த வயசுலாம் சாப்பிடலாம், நல்லா ஓடி ஆடி விளாடுங்க. அது மாதிரி நல்லா படிக்க போகணும். ஹாப்பியா பிள்ளைக்கு?
ம்
சரி கேட்க விடுவோமா? படிட்டு நான் அப்புறம் பாட்டு பாடி ஆடுவோமே.
ம்.
ம் நல்ல புழுக்கம் தான். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear தங்கச்சிமா, happy birthday to you, may God bless you. வந்துட்டீங்களா? குமார் குமிலுக்கும் குமார் என்ன நடக்குதுல்ல? சிட்டி பண்ண வேணும். கேட்கணும்.